பல்லாவரத்தில் பொது இடத்தில் தவறாக நடந்து கொண்ட வடமாநில இளைஞருக்கு காலணியை கழட்டி காட்டி எச்சரிக்கை விடுத்த பெண்ணின் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பட்டப்பகலில் பேருந்து நிலையத்தில் நடந்தது என்ன?
சென்னை அடுத்த பல்லாவரம் பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக பெண் ஒருவர் காத்திருந்தார். அப்போது அவ்வழியாக நடந்து வந்த வடமாநில இளைஞர் பெண்ணிடம் எல்லை மீறியதாக கூறப்படுகிறது. பெண்ணின் அருகே சென்றவர் அவரை சீண்டியதாக தெரிகிறது. பேருந்துக்காக காத்திருக்கும் பெண்கள்தான் மோதிவிட்டார்கள் என நினைத்த பெண் பின்னால் திரும்பி பார்த்ததும் அதிர்ச்சியடைந்தார். வடமாநில இளைஞர் தவறான கண்ணோட்டத்துடன் பார்த்ததாக கூறப்படுகிறது. அதில் ஆத்திரமடைந்த பெண் ஆவேசமடைந்தார். காலில் அணிந்திருந்த காலணியை கழற்றி வடமாநில இளைஞரை சரமாரியாக வார்த்தைகளால் தாக்கினார். சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் என்ன நடந்தது என கேட்டு இளைஞரை தட்டி கேட்டனர். ஆனால் தான் அது போன்று எந்த ஒரு முகம் சுளிக்கும் செயல்களை செய்யவில்லை என்றும் அருகில் நடந்து சென்றதை தவறாக நினைத்து சத்தம் போடுவதாக பெண் மீது குற்றச்சாட்டு வைத்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் அந்த இளைஞரை எச்சரித்து பெண்மணியை மன்னித்து அனுப்பி வைத்தனர். பரபரப்பாக இருக்கும் பேருந்து நிலையத்தில் பாதுகாப்புக்காக போலீசார் இல்லாததால் இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.